ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டோன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். என் சித்திக்கும் எனக்கு வந்து ஒரு சின்ன மனஸ்தாபம் மாதிரி இருந்துச்சு. ஏன் அப்படின்னா, அவங்க ஒரு இடம் விற்றாங்க. அதை வந்து எதுவுமே வந்து எங்கள் வீட்லேயும் சரி, ஹஸ்பண்ட்டையும் சரி, எதுவுமே அதை பற்றி அவங்க சொல்லவே இல்லை. அதனாலயே நான் என்ன சொன்னேன்னா, ஏன் எல்லா விஷயங்கள்லையும் எங்களுக்கு தான் இது பண்ணுற நீங்கள், இதுக்கு மட்டும் ஏன் எங்ககிட்ட சொல்லலை அப்படின்னோடனே, இல்லைம்மா உங்கள் தம்பி தான் வந்து சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்கிற மாதிரி பேசினாங்க. அப்போயே எனக்கு புரிஞ்சிடுச்சு, ஒரு வேளை இவங்க வந்து இதெல்லாம் வந்து நம்மக்கிட்ட சொல்கிறதுக்கான ஒரு இதை வந்து இது பண்ணலை போல இருக்குது, இவங்களுக்கு பிடிக்கல போல இருக்குது அப்படிங்கிற மாதிரி நானுமே வந்து சரி ஓகே, இதுக்கு மேலே நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான். ஏன்னா நம்ம எல்லாருக்கிட்டையும் உரிமையாக நடந்துக்கிறோம், பண்ணுறோம், செய்கிறோங்கிறதெல்லாம் கரெக்டு தான். ஆனால் அந்தளவுக்கு அவங்க வந்து ஓரளவு நம்மளை புரிஞ்சுக்கிறாங்களா என்னென்னு கேட்டால் அதெல்லாம் இல்லை, எனக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், அதெல்லாம் நீங்கள் இப்போதைக்கு பேச வேண்டாம், பண்ண வேண்டாம், எனக்கு இதுக்கப்புறம் எல்லா நிலைமைக்கும் வந்து யார் காரணம் காரணம் இல்லை அப்படிங்கிறது எனக்கு புரியுது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து எனக்கு கரெக்டு தான், கரெக்டு இல்லைன்னு நான் நினைக்கல அப்படின்னோடனே, சரி விட்டுட்டு வேலையை பாருங்கப்பா, என்னால் வந்து இதுக்கு மேலே எதையும் வந்து சமாளிக்கிறதுக்கான ஒரு இதுங்கிறது கிடையாது. போக போக ஒரு சில விஷயங்களில் அவங்களையெல்லாம் வந்து நம்ம சரி பண்ணிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு புரியுது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், நீங்கள் இனிமேல் வந்து யாரையும் வந்து எல்லாத்துக்கும் வந்து சமாளிக்கக்கூடிய ஒரு இதுங்கிறது நம்மளுக்கு இருக்கணும் அப்படிங்கிறதுல தான் இருக்கே தவிர, அதை விட்டுட்டு இதெல்லாம் நம்ம மாற்றணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது அப்படின்னோடனே, சரி விடுங்க, அதெல்லாம் நம்ம பார்த்துக்குவோம், முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன செய்யணுமோ அதை வந்து நம்ம பார்த்துக்கிட்டு முடிவெடுத்துக்க வேண்டியதுதான். அதுக்கு மேலே அவங்கவுங்க இஷ்டம், அதோட நீங்கள் இருந்துக்கிறது தான் நல்லது அப்படின்ட்டு நான் இருந்துட்டேன். அப்புறம் ஒரு 2-3 நாளைக்கு அப்புறம் எல்லாருமே வந்து சொன்னாங்க, இது மாதிரி வந்து நீ சொல்கிற விஷயம்லாம் எனக்கு புரியுதுமா, புரியாமல் கிடையாது. எந்த விதத்துலேயுமே நம்ம யாரையும் வந்து இதில் காரணம் சொல்கிறதுக்கான வழிங்கிறது கிடையாது. ஏன்னா ஒரு சில விஷயங்களில் நம்ம வந்து அதையெல்லாம் வந்து ஞாபகப்படுத்தணுன்னோ இல்லை மாற்றி பேசணுன்னோ நம்ம வந்து அவசியப்படாமல் இருக்கக்கூடாது. நம்மளுக்கு என்ன இதோ அதை நம்ம வந்து ஓரளவு மனசுக்குள்ளே நம்ம யோசிச்சுட்டு போய்க்க வேண்டியதான்ப்பா அப்படின்னோடனே, சரி விடுங்க, அதெல்லாம் நான் வந்து யாருக்கிட்டையும் எதுக்கும் நான் சொல்ல வேண்டிய அவசியங்கிறது கிடையாது. உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டு இது பண்ணிக்கிறது தான் சந்தோஷம். ஏன்னா நம்மளால் வந்து இதுக்கு மேலே யாருக்கிட்டேயும் நம்ம வந்து குறை சொல்லவோ இல்லை மாற்றி பேசவோ பண்ணவோங்கிறது கிடையாது. உங்களுக்கு என்ன தேவையோ அதை பண்ணிக்கங்க, அதுக்கு மேலே அவங்கவுங்களோட இஷ்டம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. சரின்னு சொல்லிவிட்டு இப்படி சொன்னதுக்கப்புறம் வந்து எல்லாமே வந்து சரியாக இருக்கணும் அப்படிங்கிறதுல நம்ம ரொம்ப கரெக்டாக இருக்கணும். ஏன்னா ஒரு சில விஷயங்களில் நம்ம என்ன தான் சொன்னாலும் அதெல்லாம் வந்து நம்மளுக்கு தெரியுதா அப்படின்னு கேட்டால் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் வந்து இது பண்ணுவாங்க.
ஏன்னா எந்த விதத்துலேயுமே நம்ம வந்து யாரையும் நம்ம காரணம் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. ஏன்னா ஒரு சில விஷயங்களில் நம்மளால் வந்து இதெல்லாம் வந்து சரியில்லை சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறதுக்கான காரணங்கிறது நம்மளை நம்ம வந்து சரி பண்ணிக்க நினைக்கணுமே தவிர மற்றவங்கள நம்ம வந்து கரெக்டு இல்லை அப்படின்லாம் நம்ம நினைக்க முடியாது அப்படின்னோடனே, ஆமாம்மா அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறது எல்லாமே கரெக்டு தான்மா, எனக்கு புரியுது, புரியாமல் கிடையாது. எதுக்குமே வந்து ஒரு லிமிட் இருக்குது, லிமிட்டை தாண்டி நம்ம எதையும் பேசக்கூடாது பண்ணக்கூடாது அப்படிங்கிறது மாதிரி நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது தான் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், இதுக்கு மேலே எந்த விஷயத்துலையும் நான் வந்து இனிமேல் பார்த்துக்கிறேன் பண்ணுறேன்னு நம்ம ஒரு தைரியமாக சொன்னால் மட்டும்தான் எதாக இருந்தாலும் அவங்களால நம்ம எதையுமே பார்த்துக்க பண்ண முடியும். முடியலை அப்படின்னுங்கிற மாதிரி நம்ம யோசிச்சிட்டோன்னா எதுவுமே நமக்கு சார்ந்தது கிடையாது. போக போக எல்லாமே வந்து.